ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பேப்பர் டால் எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல ஒரு பார்சல் அட்டையை எடுத்து இந்த மாதிரி பென்சிலில் அழகாக ஒரு டால் பொம்மையை வரைஞ்சிருங்க. அடுத்து ஒரு சின்ன கத்தி எடுத்து அழகாக செதுக்கி எடுங்க. இப்போ ஒரு 3 கலர் பேப்பர் எடுத்து இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி ஒரு பூவோட இதழ் மாதிரி கட் பண்ணி எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி 3 கலரில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாமே. அடுத்தது ஒரு கம் பாட்டில் இந்த ஒவ்வொரு இதழையும் பேஸ்ட் பண்ண வேண்டியதுதான். இந்த கோட்டுக்குள்ளேயே வரா மாதிரி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்னொரு கலர் எடுத்து இந்த பூ இதழ் மாதிரி வெட்டி எடுத்து இது அடுத்த இதில் ஒட்டிக்கிட்டே வாங்க. இப்படி அடுத்து அடுத்து ஒட்டும்போது ஒரு ஸ்கர்ட் லுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கலர் பென்சில் எடுத்து நான் எங்கெங்கெல்லாம் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த இடத்துலலாம் கருப்பு கலர் பெயிண்ட் அடிங்க. அடுத்து ஒரு கிளிட்டரிங் பேப்பர் எடுத்து பாடி ஷேப் வரைஞ்சி அதை கட் பண்ணி அழகாக ஒட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து அவுட்டர் லைன் வந்து ஒரு எல்லோ கலரில் கொடுங்க. கொண்டைக்கு வந்து நம்ம ஸ்டிக்கர் போட்டு இருக்கும் பாருங்க, அதை அழகாக ஒட்டி விடலாம். இது ரொம்ப ஈஸியானது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க ரொம்ப ஆர்வமாக செய்வாங்க. நீங்களும் இந்த அழகான பேப்பர் டாலை செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.